Appendix காமனாக வந்து மக்கள் அனைவராலும் சொல்லப்படுகிறது ஒட்டுக்குடல். ஒட்டுக்குடல்னால வந்து என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை வரப்போகுது, அது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு இப்போ பேசக்கூடிய டாபிக். இந்த அப்பெண்டிக்ஸ் அல்லது ஒட்டுக்குடல் என்று மக்களால் காமனாக அழைக்கப்படுகிறது வந்து குடல் வால் வீக்கம். அதுதான் வந்து உண்மையான டேர்ம். குடல் வால் என்பது வந்து சிறுகுடலும் பெருங்குடலும் சேர்ற இடத்துல ஒரு சின்ன வால் மாதிரி ஒன்று இருக்கும். அதுதான் வந்து குடல் வால். அதுல போய் இன்ஃபெக்ஷன் ஆயிடுறது, அதுல வந்து இன்ஃபெக்ஷன் நிறைய ஆகி சீவு வெளியே கசியறது தான் வந்து குடல் வால் வீக்கம் அல்லது அப்பெண்டிக்ஸ் அல்லது ஒட்டுக்குடல் என்று பொதுவாக காமனா சொல்லப்படுறது. இதுல மெயினான விஷயம் என்னன்னாக்க, நமக்கு ரைட் சைடு வந்து பயங்கரமான பெயின் வரும், ஃபர்ஸ்ட் அறிகுறி. ரெண்டாவது வந்து வாமிட்டிங் வரும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒட்டுக்குடல் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். மோஷன் ஃப்ரீயா போறதுக்கும் மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இந்த அப்பெண்டிக்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரேஷியோ பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. அதனால மலச்சிக்கல் இல்லாத பாத்துக்கிறது இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாமிட்டிங் வரும். சப்போஸ் ஒட்டுக்குடல் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஒட்டுக்குடல் தான் டயக்னோஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு பேதி ஆகுது அப்படின்னாவே உள்ள வந்து ஒட்டுக்குடல் விட்டுருச்சு, சீவு கசிய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது மிக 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 ரொம்ப முக்கியமா எமர்ஜென்சியான ஒரு விஷயம். அனைத்து ஒட்டுக்குடலும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணணுமா? கண்டிப்பா கிடையாது. ஒட்டுக்குடலோட ஆரம்ப ஸ்டேஜ் அவங்களுக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வலி வருது. நான் சொன்ன மாதிரி இந்த வயிறு வீக்கம் இல்லை, காய்ச்சல் வரல, வாந்தி பெருசா இல்லை, பேதி ஆகல இப்படின்ற பேஷண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு நம்ம வந்து மருந்து மாத்திரை கொடுத்தே வந்து இப்போ குணப்படுத்தி இருக்கிறோம். ரெக்கரண்டா வருது, ஒரு ஆறு மாசத்துலயே வந்து ரெண்டு டைம் மூணு டைம் வந்துருச்சு, அவங்களுக்கு வாந்தி நிறைய வருது, ஃபீவர் வர ஆரம்பிக்குது, பேதி ஆகுது. கண்டிப்பாக இது ஒரு எமர்ஜென்சியான சர்ஜரியாக நாம எடுத்து பண்ணணும். முந்தியெல்லாம் வந்து வயிற்றை ஓப்பன் பண்ணி பத்து தையல் போட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. பட் இப்போ நவீன முறையில அந்த லேப்ராஸ்கோப் என்று சொல்லக்கூடிய நுண்துளை அறுவை சிகிச்சையின் மூலமாக அவர்களுக்கு அறுவை செய்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள்லயே வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம். ஆறாவது நாள் அப்ப மூணாவது நாள் அவங்களுடைய வேலைகள் எல்லாமே வந்து பார்க்கலாம். தையல் பிரிச்சதுக்கு அப்புறம் அவங்க நார்மலா வந்து ஒரு வண்டி ஓட்டுறதோ ஒரு கனமான பொருள் தூக்கி வேலை செய்யறதோ அனைத்து விதமான வேலைகளையும் செய்ய வேண்டிய செய்யக்கூடிய அளவு மிக மிக நவீன முறையில வந்து இன்னைக்கெல்லாம் வந்து மருத்துவம் வந்து வளர்ந்து விட்டது. அதனால ஒட்டுக்குடல் வந்துருச்சு, வயிற்று கிழிச்சு பண்ணிடுவாங்க, ஒரு மாசம் வந்து எந்த வேலைக்கும் போக முடியாது அப்படின்ற மனநிலையெல்லாம் வேண்டாம். அதனால் இந்த நவீன மருத்துவத்தை, நவீன யுகத்தை வந்து தயவு செய்து பயன்படுத்தி ஆபத்தான முறையிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் தயவு செய்து வந்து நிவர்த்தி பண்ணிக்கொள்ளும்படி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.